வணக்கம் சார். என் பேர் சுதா ஜெகன். நான் நாமக்கல் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன் சார். எனக்கு ALP ஜோதிடம் எப்படி தெரியும்னா, என்னோடய கணவர் மூலியமாக தான் சார் தெரியும். அவங்க ஒரு தேடலில் இருக்கும் பொழுது ALP ஜோதிடம் பற்றி பதினஞ்சு நாளில் ஜோதிடம் கற்றுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துட்டு அதன் மூலியமாக தான் சார் என்னை படிக்க வச்சேன் படிக்க வச்சிட்ருக்காங்க. ஸோ நான் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக வந்து ALP ஜோதிடத்தில் தான் சார் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வேறு ஜோதிட முறை எதுவுமே தெரியாது சார். எனக்கு என்னோடய ராசி நட்சத்திரங்கள் மட்டும்தான் தெரியும். அவ்வளோதான் ஜாதகத்தை பற்றி தெரியுமோ, மற்ற விஷயங்கள் எனக்கு எதுவும் தெரியாது சார். அப்படி தான் சார் நான் ஏஎல்பிக்குள்ளே வந்தேன். இன்றைக்கி வந்து என்னால் பலன் எடுக்க முடியுது. ஒருத்தருக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இப்போ முடியும் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து என்னால் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு கான்ஃபிடெண்ட்டாக எனக்கு இருக்குது சார். அடுத்து பார்த்திங்கன்னா என்னோடய லைஃப்பில் நிகழ்ந்த மாற்றங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு நாலு மணிக்கு எழுந்திரிக்கிறதே ஒரு பெரிய மாற்றம் தான் சார். கிளாஸ்க்குள்ளே போகணுன்னா நாலு மணிக்கெலாம் எழுந்திரிச்சி விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு தான் சார் நான் டெய்லியுமே கிளாஸ்க்குள்ளே போவேன். எனக்கு வந்து அந்த தீபம் ஏற்ற ஒரு விஷயம் வந்து நான் மற்ற நாட்களில் வந்து முன்னாடிலாம் செவ்வாய் வெள்ளி முக்கிய தினங்களில் மட்டும்தான் நாங்கள் சாமி கும்பிட்டு பூஜை பண்ணுறது இருந்தது. ஆனால் இப்போ டெய்லியும் செய்கிறதுனால எங்களோட வாழ்க்கையிலையும் சரி, என்னோடய பர்சனல் லைஃப்லேயும் சரி நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு சார். இது வந்து ஒரு பெரிய மாற்றம் தான். அடுத்து கோபம் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து குறைஞ்சிருக்கு. ரொம்ப அதிகமாக கோபம் வரும். இப்போ அந்த கோபத்தோட தன்மைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைஞ்சு தான் சார் இருக்குது கண்டிப்பாக. அடுத்து யார் எப்படி இருந்தாலும் அதை நான் அதை பற்றி நமக்கு கவலை இல்லை, நம்ம இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சார் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் இப்போ மைண்டில் இருக்குது. ஏன்னா வந்து நம்ம கரெக்டாக இருக்கோமா, சரியாக இருக்கோமா, எப்படி இருக்கோங்கிற விஷயங்கள் மட்டும்தான் சார் மைண்டில் ஓடிட்டே இருக்குது. அதனால் அடுத்தவங்களை பற்றி யோசிக்கவே தோண மாட்டேங்குது. இந்த ஒரு பெரிய மாற்றங்கள் சார். அடுத்து வந்து சாரை பற்றி சொல்லணுன்னா, சார் வந்து ரொம்ப எளிமையாக இருப்பாங்க. நான் சாரை வந்து நேரில் பார்த்துருக்கேன். நான் சர்டிஃபிகேட் வாங்க போகும் பொழுது சார்கிட்ட பே பேசுகிறதுக்கான ஒரு பெரிய அரிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கு ரொம்ப நன்றி சார். சார் ரொம்ப எங்கள் கிளாஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் படிக்கிறாங்க. நிறைய ஹையர் போஸ்டிங்கில் இருக்கவங்க, சின்னவங்க, பெரியவங்க எல்லாருமே படிக்கிறாங்க. எல்லாருமே படித்தாலும் சார் வந்து ஒருத்தர்கிட்ட எப்படி பேசுகிறாங்களோ அதே மாதிரி தான் அந்த கிளாஸில் இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்டையும் பேசுவாங்க. அந்த ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எங்கள் கிளாஸில் கிடையவே கிடையாது. எங்கள் சார் எல்லார்கிட்டேயும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க. அடுத்து ஒருத்தர் ஒரு ஆன்சர் சொல்லிட்டாங்க அப்படின்னா உடனே சூப்பர்யா, நல்ல பாயிண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உடனே பாராட்டிடுவாங்க. நம்ம தவறாக சொல்லிட்டோம் அப்படின்னாலும் அடுத்து யோசிங்க, என்னென்னு யோசிங்க அப்படின்னு சார் சொல்லுவாங்க. ஸோ அதனால சார் ரொம்ப எளிமையாக இருப்பாங்க. அடுத்து சாஃப்ட்வேரை பற்றி சொல்லணும்னா, சாஃப்ட்வேரை வந்து ரொம்ப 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 சிம்பிளான விஷயம். சார் வந்து நம்ம இவ்வளோ ஈஸியாக சிம்பிளாக பா உடனே ஒரு டேட் ஆஃப் பர்த்து டைம் ஆஃப் பர்த் போட்டு பிளேஸ் ஆஃப் பர்த் போட்ட உடனே நம்மளை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு சார் இதை ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போது அதுக்கு சார் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அந்த சாஃப்ட்வேரை உருவாக்குறதுக்காக அப்படிங்கிற விஷயம் இதில் தெரியுது. நம்ம வந்து அந்த நம்பர்ஸ் மட்டும் இந்த இந்த டீட்டெயில்ஸை அப்ளை பண்ணிவிட்டு அந்த நம்பர்ஸை வச்சு மட்டுமே பலன் சொல்லிடலாம் ஈஸியாக. நமக்கு இந்த விஷயம் இப்படி தான் இருக்கும், ஒரு அஞ்சு நாள் வரையிலும் நம்ம பா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கூட அடுத்த அஞ்சு நிமிஷம் என்ன நடக்குங்கிற விஷயம் முதல் கொண்டு நம்ம சாஃப்ட்வேரில் சூப்பராக பார்த்துக்கலாம். அதுக்கு சார் வந்து செம்ம செம்மையாக ப்ரிப்பேர் பண்ணி நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. சாஃப்ட்வேரில் அடுத்து ஃப்யூச்சரில் என்ன நடக்குங்கிற விஷயம் முதல் கொண்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால சாஃப்ட்வேர் ச செம்மையாக சார் ரெடி பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே வந்து சார் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க கண்டிப்பாக. இதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். எங்களுக்கு வந்து ரொம்ப இவ்வளோ ஈஸியாக கிடச்சிருச்சு. ஆனால் நாங்கள் ஆனால் சார் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ரெடி பண்ணியிருப்பாங்க. ஆனால் நமக்கு வந்து ரொ ரொம்ப ஈஸியாக கிடச்சிருச்சு. அதுக்கு வந்து சாருக்கு தான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கணும். அடுத்து அங்கே இருக்கக்கூடிய குருமார்கள் அனைவருக்குமே வந்து ரொம்ப பெரிய நன்றி. ஏன்னா எல்லாருமே சரி, Shanthi Devi ma'am, Santhakumar sir, Sathyanarayan sir எல்லாருமே வந்து நம்ம ஒரு கேள்வி கேட்டோம் அப்படின்னம்னா பொறுமையாக நிதானமாக சொல்லிக் கொடுப்பாங்க. ஒருத்தர் கூட நம்ம அடுத்தவங்க கூட ஏதோ ஒரு ரெண்டு டைம் கொஸ்டின் கேட்டாங்கன்னா, என்னப்பா இப்படி கொஷின் கே கேட்குறாங்க, சும்மா புரியாமல் கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு ஒரு கோவம் கூட நமக்கு கூட வந்துடும். ஆனால் அவங்க அந்த கோவத்தையே காட்டவே மாட்டாங்க. கோவமே அவங்களுக்கு வராது. பொறுமையாக இருந்து நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதனால் அனைத்து குருமார்களுக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு வந்து அடுத்து குழந்தைங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த பசங்களோட ஜாதகத்தில் பார்த்தோம். ஸோ இப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறப்போ எனக்கு என்னோடய பசங்களை கொண்டு வந்து ALP ஜோதிடத்துக்குள்ளே இன்வால்வ் பண்ணி படிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. கண்டிப்பாக நான் படிக்க வைப்பேன். என்னோடய பசங்க ரொம்ப சின்ன பசங்களாக இருக்காங்க. அதுதான் எனக்கு ரொம்ப இப்போ வருத்தமாக இருக்குது. ஏன்னா இப்போ இப்போயே பசங்க பெரிய பசங்களாக இருக்கணும். அவங்களுக்கு இப்போயே நான் சொல்லி கொடுத்து கிளாஸ் ஜாயின் பண்ணி படிக்க வச்சிடணும். அவங்களுக்கு அடுத்த நிலைமை எப்படி இருக்குது அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம சொன்னால் அவங்க கேட்குற கேட்க மாட்டாங்க. அவங்களா படித்தாங்கன்னா மட்டும்தான் அந்த விஷயங்களை அவங்களால உணர்ந்துக்க முடியும். இப்படி இருக்குது, இந்த டைமில் நம்ம இப்படி கரெக்ட் பண்ணி போகணும் அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்காக அவங்கள படிக்க வைக்கணுங்கிற எண்ணம் எனக்கு நிறையவே இருக்குது. நான் என்னை சுற்றி இருக்கிறவங்கள்ட்டமே நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையுமே அதான் சொல்கிறது, நீங்கள் படிங்க, என்கிட்ட கேட்குறத விட நீங்கள் படிங்க அப்படின்னு சொல்லி தான் நான் நிறைய பேருக்கு சஜஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்து என்னை ஜோ ஜோதிடம் பார்த்த அனுபவம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய கணவரோட ஃப்ரெண்டுக்கு பார்த்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் கிளாஸ் முடித்த உடனே நான் பார்த்தேன். அவங்க வந்து தொழில் பண்ணவே கூடாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. நீங்கள் தொ அவர் ஆனால் தொழில் பண்ணிகிட்டு இருந்தார். நீங்கள் தொழில் பண்ணாதீங்க, நீங்கள் வேலைக்கு போங்க, அதுதான் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா இந்த டைமில் வந்து வேலைக்கு போனால் தான் உங்களுக்கு நல்லா இருக்கும், சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஒன் வீக்லேயே வந்து அவங்களுக்கு வேலை கிடச்சிருச்சு. அப்புறம் இந்த தொழில் வந்து அவங்க ஒய்ஃப் தான் இப்போ பார்த்துட்ருக்காங்க. ஒன் வீக்குக்கு அப்புறமா அவங்க அந்த வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டாங்க. எப்படிங்க இப்படி கரெக்டாக சொன்னீங்க? சொல்லி ஒரு வாரத்துலேயே வந்து எனக்கு வேலை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆனால் கேட்டு வச்சுருந்தாங்க, கன்ஃபார்ம் பண்ணல. இந்த ஒரு வாரத்தில் நீங்கள் வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரியே அவங்க போயிட்டாங்க. எப்படி இப்படியே சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். இது மாதிரி அவங்க ஆல்ரெடி ஆனால் ஜாதகம் படிச்சிரு ஜோதிடம் படித்து எனக்கு வரலை அப்படின்னு சொல்லிட்டு பாதியில் பாரம்பரியம் படிச்சுட்டு விட்டுட்டு வந்துட்டாங்க. நீங்கள் வேணால் இதை ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், அவங்க இந்த வேலையில் பிஸியாக இருக்கனால நான் அப்புறமா பா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் என்னோட இன்னும் நிறைய நடந்திருக்கு. என்னோட அண்ணன் லைஃப்பில் கூட சில குடும்ப பிரச்சனைகள் அப்படிங்கிறது இப்போ இருக்குமானா இப்போ இருக்குது. ஸோ நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். சரி, இது மாதிரி தான் என்னுடைய நிகழ்வுகளாக இருக்குது. சரி, இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறது எனக்கு ராசி நட்சத்திரம் கூட தெரியாமல் தான் இருந்தது. நான் ஒருத்தருக்கு ப்ரிடிக்ட் பண்ணுற அளவுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னா ALP ஜோதிடத்தில் மட்டும்தான் சாத்தியம். வேறு எந்த ஜோதிட முறையிலையும் அது கற்றுக்க முடியுமான்னு தெரில. ஏன்னா என்ன யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் பார்ப்பேன். பார்த்து அதில் எனக்கு எதுவுமே புரியலை. அதுக்கப்புறமா இது கிளாஸ் வர்றதுக்கு முன்னாடிலாம் நான் வந்து பார்த்துருக்கேன், வீடியோஸ் பார்ப்பேன். பார்க்குறப்ப எனக்கு ஒன்றுமே இதில் புரியலை. ஸோ இப்போ வந்து ஜெ ஜோதிடத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறமா எனக்கு ரொம்ப கிளியராக இருக்குது. இந்த விஷயம் இப்போ நடக்கும் அப்படிங்கிறதுல நல்லா தெளிவாக இருக்குது.